இப்போ வந்து பார்த்திங்கன்னா தளபதி ரசிகர்களும் தல ரசிகர்களும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக வந்து தல ரசிகர்களுக்கும் தளபதி ரசிகர்களுக்கும் இடையே வந்து ஒரு பயங்கரமான போட்டி நிலவிக்கிறதுக்கு. அது வந்து விஜய் வந்து சினிமாவில் இருக்கும்போது நேரடி போட்டி இருந்துச்சு, தலையா தளபதியா அப்படின்னு விஜய் அஜித் தான் பயங்கரமான போட்டிகளும் பயங்கரமான மோதல்களும் பெரிய பிரச்சனைகள் மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு அவர்கள் ரசிகர்கள் இல்லை. ஆனால் ஒருபோதும் விஜயோ அஜித்தோ தன்னை பற்றியோ இல்லை ஒரு ஆளை பற்றி ஒரு ஆள் மாற்றி மாற்றி எந்த குறையும் எதுவுமே சொல்லிக்கிட்டதே கிடையாது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டார். இந்த நேரத்தில் பல அஜித் ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நாங்கள் வந்து அரசியலில் வந்து எப்போவுமே வந்து விஜயை தான் சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த குட் பேட் அக்லி படம் வர்றதுக்கு வந்து விஜய் ரசிகர்கள் எல்லாருமே போஸ்ட் அடிச்சிருக்காங்க. விஜய் ரசிகர்களெல்லாம் வந்து அஜித் படத்துக்கு வந்து போஸ்ட் அடிச்சிருக்கு, மிகப்பெரிய நல்ல விஷயமா பார்க்கப்படுது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த இதுவும் கிடையாது. அரசியல் பாணியில் தளபதி விஜயும் சினிமா பாணியில் வந்து அஜித்தும் இருக்கிறதுனால இந்த ரசிகர்கள் சேர்ந்து ஒரு பயங்கரமான ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவாங்கன்னு நம்பலாம். எல்லா அஜித் ரசிகர்களும் வந்து விஜய்க்கு ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் குறிப்பிட்ட தல அஜித் ரசிகர்கள் வந்து கண்டிப்பாக வந்து விஜய்க்கு ஓட்டு போட வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? குட் பேட் அக்லி படத்துக்கு வந்து ரசிகர்கள் போஸ்டர் அடிச்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? குறிப்பாக வந்து விஜய் போஸ்டர்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள்.